Hello guys, welcome to our channel. இன்றைக்கி சுவையான முட்டை மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு 10 முட்டையை எடுத்து தண்ணியில் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு பவுல் ஃபுல்லாக தேங்காய் மூடி திருவி எடுத்து வச்சுக்கணும். 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு, 5-6 பல் பூண்டு தனியாக எடுத்து வச்சு அதை தனியாக மிக்சி ஜாரில் போட்டு லேசாக தண்ணி விட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு தாளிக்கணும். தாளித்ததையுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதையும் சேர்த்துக்கணும். இதுக்கு வேணால் லேசாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை இப்போயே சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாம் போனதையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய முட்டை பீஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ரொம்ப கிளறணும்னு இல்லை, லைட்டாக இது வத்துற வரைய வெயிட் பண்ணால் போதும். நம்ம டேஸ்டியான முட்டை மிளகு வறுவல் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள். Thank you.